Hi friends, welcome to DreamNext channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, AI வந்து எல்லாத்தையுமே டேக் ஓவர் பண்ணிடுச்சு, இனிமேல் ரோபோட்டிக்ஸ் தான் வேலை செய்யும் அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. பட் என்னதான் AI வந்து அட்வான்ஸ் லெவலுக்கு போனாலும் நான் சொல்கிற இந்த Top 10 Engineering Jobs-ஐ ஏஐயால் எப்போவுமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஸோ எப்படி எல்லாத்தையுமே வந்து article-based proofஓட நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Top 10 Engineering Jobsல நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது Civil and Structural Engineering. So என்னதான் வந்து AI வந்து அட்வான்ஸ் லெவல் டெக்னாலஜிஸ்க்கு வந்தாலும் Civil and Structural பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சாயிலுக்குமே டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல் குவாலிட்டி யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். டிஃப்ரெண்ட்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் வந்து, அதாவது ஸ்லோப்பாக இருக்க மாதிரி இடத்துல வந்து ஒரு விதமான ஃபவுண்டேஷன்ஸ் போடுற மாதிரி இருக்கணும், பிளைன் சர்ஃபேசஸில் ஒரு விதமான ஃபவுண்டேஷன்ஸ் போடுற மாதிரி இருக்கும். ஸோ இதை எல்லாத்தையுமே ஏஐயால் ஜட்ஜ் பண்ண முடியாது. இது எல்லாத்துக்குமே ஒரு ஹியூமன் இன்ஜினியர் கண்டிப்பாக தேவை. ஒரு உதாரணத்துக்கு ஒரு பிரிட்ஜு கட்டுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து வாட்டர் லீக்கேஜ் வந்துருச்சுன்னா எப்படி அந்த ஃபவுண்டேஷனோட டெப்த்தை இன்க்ரீஸ் பண்ணுறதா டிக்ரீஸ் பண்ணுறதா, எப்படி வந்து ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணலாமா டிக்ரீஸ் பண்ணலாமா, இது எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக அந்த இடத்துல இருக்கிற ஹியூமன் சைட் இன்ஜினியரால் மட்டும்தான் மாற்ற முடியும். ஏஐயால் எதையுமே டிசிஷன்ஸ் எடுக்க முடியாது. ஸோ வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ஸ்ட்ரக்சரல் டிசைனில் ஒரு 20% மட்டும்தான் ஆட்டோமேட் பண்ண முடியும் அப்படிங்கிறத அவங்களே சொல்லியிருக்காங்க. தென் ஜப்பானோட ஹை ஸ்பீட் புல்லட் ட்ரெயின் நெட்ஒர்க்லேயே அதோட ஹியூமன் அப்ரூவல் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க, வித்தவுட் எந்த ஒரு AI ஆட்டோமேஷன் யூஸ் பண்ணாமல். செகண்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Mechanical Maintenance or Industrial Engineer. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையும் ஒவ்வொரு விதமான மிஷின்ஸ் இருக்கும். டிஃப்ரெண்ட் டைப்பான காலகட்டத்தில் அந்த மிஷின்ஸை வந்து எரெக்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த எரெக்ஷன் பண்ண மிஷின்ஸ்க்கு ஒரு மிஷின்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராகவே லூப்ரிகேஷன்ஸ் விஷயம் தேவைப்படும். ஒரு இதில் வந்து பேரிங்ஸ் அடிக்கடி மாற்றுற மாதிரி இருக்கும். Because of alignment பேரிங்ஸோட ஒரு சைடு மட்டும் தேஞ்சிக்கிட்டே வரும். இது எல்லாமே ஃபீல்டில் இருக்கிற மெயின்டெனன்ஸ் இன்ஜினியர், மெயின்டெனன்ஸ் மெக்கானிக்கல் இன்ஜினியரால் மட்டும்தான் அதை மிஷினுக்கு தகுந்த மாதிரி ஆல்டர் பண்ண முடியும். AI வந்து ஜஸ்ட் இண்டிகேஷன் மட்டும்தான் கொடுக்குமே தவிர ஒவ்வொரு மிஷின்ஸுக்கும் தகுந்த மாதிரி AI கொண்டுட்டு வரவே முடியாது. ஒரு உதாரணத்துக்கு கார் மேனுஃபேக்சரிங்கில் வந்து பார்த்துருப்பீங்க, ரொபோட்டிக் ஆர்ம் தான் வந்து அந்த கார் பார்ட்ஸ்லாம் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிட்டுருக்கும். லைட்டாக ஒரு சின்ன ஆங்கிள் சேஞ்ச் ஆகிடுச்சு அப்படின்னா காரோட டிசைன்ஸ் எல்லாமே மாறிடும். பட் அந்த ஆங்கிள் சேஞ்ச் ஆகுதாங்கிறத கரெக்டாக அங்கிருந்து பார்க்கறதுக்கு ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் தான் தேவை. ஸோ டொயோட்டாவோட ப்ரொடக்ஷன் சிஸ்டம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கிரிட்டிக்கல் மெயின்டெனன்ஸ் வந்து ஹியூமன் ரோலை எப்பயுமே ரீப்ளேஸே பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, 60 பர்சன்டேஜ் ஆஃப் the break டவுனை வந்து நம்ம டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்தா மட்டும்தான் அதுக்கான சொல்யூஷன்ஸ் கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு மெக்கானிக்கல் அண்ட் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியரில் எப்போவுமே ஏஐயை ஃபுல்லாகவே கொண்டுட்டு வர முடியாது. தேர்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா electrical power system engineer. Electrical power அப்படிங்கும் போதே உங்களுக்கு தெரியும், AI comes under the electronics. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ லெவல் அப் டு ஒரு 9 வோல்ட் ஆர் 12 வோல்ட் வரைக்கும் மட்டும்தான் அதில் வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து கொண்டுட்டு வர முடியும். பட் ஹை வோல்டேஜ் அப்படிங்கிறது ஏஐயில் வந்து இம்பாசிபிள். Because ஒரு உதாரணத்துக்கு ஹெவி ரெயினில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் கீழே விழுந்துருச்சு அப்படின்னா AI வந்து ஜஸ்ட் ஷட் டவுன் பண்ணணும் அப்படிங்கிற இது மட்டும்தான் கொடுக்கும். But field engineer, electrical engineer என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பவரை வந்து ரீரூட் பண்ணுறதா இருக்கட்டும், சேஃப்டிலாம் வந்து கிளியர் பண்ணுறதா இருக்கட்டும், டிரான்ஸ்ஃபார்மரை பைபாஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாமே வந்து ரியல் டைம் இன்ஜினியர்ஸ் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும், ஏஐயால் பண்ண முடியாது. IEEE grid ரிப்போர்ட்டே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டெபிலிட்டி ஆப்ரேஷன்ஸை எப்போவுமே ஃபுல்லி ஆட்டோமேட்டட் பண்ண முடியாது அப்படிங்கிறத IEEE grid ரிப்போர்ட்லேயே சொல்லியிருக்கிறாங்க. நம்பர் 4 பார்த்தீங்க அப்படின்னா biomedical engineering. So biomedical engineering பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஹியூமனுக்குமே ஒவ்வொரு different type of body structures இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு பேஷண்ட்ஸ்க்கு வந்து இப்போ நம்ம பிளேட் செட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து வெயிட்டாக இருக்கலாம், ஒருத்தர் வந்து லீனாக இருக்கலாம், ஒருத்தர் ஹைட்டாக இருக்கலாம், ஒருத்தர் ஷார்ட்டாக இருக்கலாம். ஒவ்வொரு பர்சன்ஸுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து அந்த பிளேட்டை டிசைன் பண்ண முடியும். ஸோ ஒரு பயோமெடிக்கல் இன்ஜினியர் ஃபிசிக்கலாக அப்பியர் ஆகி அவங்கள எக்ஸாமின் பண்ணுனா மட்டும்தான் அவங்களுக்கு தகுந்த மாதிரியான பிளேட்டை மேனுஃபேக்சர் பண்ண முடியும். ஸோ டேரெக்டாக AI வச்சு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான பிளேட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுறது இம்பாசிபிள். இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஃபேஸ் மேக்கர் வந்து ஃபிட் பண்ணுற சர்ஜரி பண்ணுறோம் அப்படின்னா AI வந்து அந்த ஃபேஸ் மேக்கரை டெஸ்ட் பண்ணி கொடுக்கலாம், குவாலிட்டி இருக்கா நல்லா இருக்கான்னு. பட் அந்த ஹார்ட்டோட திக்னஸ்க்கு தகுந்த மாதிரி பயோமெடிக்கல் இன்ஜினியர் தான் அந்த ஃபேஸ் மேக்கரோட சைஸை டிஃபைன் பண்ண போகிறாங்க. ஸோ இன்னொன்று WHO medical டெக்னாலஜியே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டட் டயக்னைஸை வந்து ஒரு சர்டிஃபைடு பயோமெடிக்கல் இன்ஜினியரை ரீப்ளேஸ் பண்ணிடாது அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. நம்பர் 5 பார்த்தீங்க அப்படின்னா environmental or sustainability engineer. Environmental or sustainability engineer அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஃபீல்டு இருக்குது, அந்த ஃபீல்டில் சாயில் டெஸ்ட்டாக இருக்கட்டும், வாட்டர் டெஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை பொல்யூஷன் டெஸ்ட், இது எல்லாத்தையுமே எடுக்கிறாங்க அப்படின்னா ஏஐயால் ஜஸ்ட்டு அந்த டூலை வச்சு அப்சர்வ் பண்ணி கொண்டுட்டு வந்து ப்ராப்பராக அதில் எப்படி பயாலஜிக்கல் ஆக்சிஜன் கண்டென்ட் எவ்வளோ இருக்குது, கெமிக்கல் ஆக்சிஜன் டிமாண்ட் எப்படி இருக்குது, இது எல்லாத்தையுமே அதனால சொல்லிட முடியாது. ஜஸ்ட் ஒரு ஓவர் வியூ மட்டும்தான் அதனால கொடுக்க முடியும். So environmental and sustainability engineering ஜாப்ஸ்லையுமே வந்து ஏஐயால் Replace பண்ணவே முடியாது.
இன்னொன்று, யுனைடெட் நேஷனல் என்விரான்மெண்டல் ப்ரோக்ராம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 85% ஆஃப் the work வந்து என்விரான்மெண்டல் ஃபீல்டில் வந்து ஹியூமனை டிபெண்ட் பண்ணி தான் எப்போவுமே இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. சிக்ஸ்த் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோபோட்டிக் இன்ஜினியர். AI ரோபோட்டுக்கு ஹெல்ப் தான் பண்ணும், பட் ஒரு AI ரோபோட்டை பில்ட் பண்ணிடாது, அசம்பிள் பண்ணுறது, டெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி எதையுமே AI பண்ணாது. Because AI வந்து ப்ரோக்ராமிங் ஆர் அல்காரிதமிங்கை டெஸ்ட் பண்ணுறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணாத தவிர டிசைன், அதை ரோபோட்டிக் ஒரு ஹியூமனாய்டு ரோபோட்டிக்கே எடுத்துக்கிட்டீங்கனாலும் அந்த ரோபோட்டிக் டிசைனை ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஆர் கிரியேட்டிவிட்டி இருக்கக்கூடிய பர்சன்ஸ் மட்டும்தான் அந்த ரோபோட்டை டிசைன் பண்ண முடியும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஹியூமனாய்டு ரோபோட்டே நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோம்னா அதில் வர பேலன்சிங் இஷ்யூஸை தான் AI அல்காரிதம்ஸ் யூஸ் பண்ணி சரி பண்ண முடியும் ப்ரோக்ராமிங் மூலிமா. பட் இதை ஆங்கிள் ஜாயின்ஸு, ஸோ அலைன்மெண்ட்டு, இது எல்லாத்தையுமே வந்து ஃபிசிக்கலாக அங்கே இருக்கிற இன்ஜினியரால் மட்டும்தான் சரி பண்ண முடியும். MIT robotic lab என்ன சொல்கிறாங்க அப்படின்னா robot debugging cannot be automated. Robot டீபக்கிங்கை வந்து எப்போவுமே ஆட்டோமேட் பண்ண முடியாதுன்னு அவங்க சொல்கிறாங்க. தென் செவன்த் பொசிஷனில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங். இங்கே எல்லாத்துக்குமே தெரியும் ஏரோஸ்பேஸில் எப்போவுமே ஃபெயிலியர் டாலரன்ஸ் வந்து ஜீரோவாக தான் இருக்கணும். ஸோ ஹியூமன் ரெஸ்பான்சிபிலிட்டி மட்டும்தான் இதில் வந்து ஜீரோ டாலரன்ஸாக கொண்டுட்டு வர முடியும். So flight and space missions இது எல்லாத்துலேயுமே வந்து வித்தவுட் ஹியூமன் AI மட்டுமே வச்சு எதுவுமே பண்ணிட முடியாது. பட் என்னன்னா ராக்கெட் லான்ச் புதுசாக பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஒரு சிமுலேஷன் டெஸ்ட் AI use பண்ணி பண்ணலாம். பட் ரியல் ராக்கெட் டெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வைப்ரேஷனல் கிராக்லாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாமே வந்து ஹியூமன் சயின்டிஸ்ட் தான் வந்து அதை ஃபாலோ பண்ண முடியும். NASA சேஃப்டி ஃப்ரேம் ஒர்க்கே என்ன சொல்கிறாங்கன்னா சர்டிஃபைடு ஃப்ளைட் டிசிஷன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஹியூமன் ரிவ்யூ தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. AI பேஸ்டு ரிவ்யூ எதையுமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. எயித் ஒன் பார்த்தீங்கன்னா chemical process engineer. Chemical process engineering வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கெமிக்கலுக்கும் ஒவ்வொரு பேட்சுக்குமே வேரியேஷன்ஸ் இருக்கும். Because quality of the elements, அதில் இருக்கிற பார்ட்டிகல்ஸை பொறுத்து ஒவ்வொரு பேட்சுக்கும் வேரி ஆகிட்டே போகும். ஒரு ஹியூமன் இருந்தால் தான் அதில் இன்கேஸ் ப்ராசஸில் ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் த்ரூ ஸ்மெல்லை வச்சோ இல்லை அந்த டெக்ஸ்சர் கலரை வச்சோ இல்லை டச் பண்ணி பார்க்குற ஃபீல்ஸை வச்சோ அவங்களால கண்டுபிடிக்க முடியும். AI வந்து ஜஸ்ட் அலாரம் மட்டும்தான் கொடுக்கும். பட் எந்த ஒரு ப்ராசஸையுமே இமீடியட்டாக டெசிஷன்ஸ் எடுத்து ஸ்டாப் பண்ணாது. ஒரு பெட்ரோகெமிக்கல் பிளான்ட்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ரெஷர் வால்ஸ் வந்து அடிக்கடி வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி ப்ரெஷர் வால்ஸ் வந்து இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் ஆகிறப்ப அலாரம் கொடுக்குமே தவிர அதை எப்படி வந்து வால்வு ஓப்பன் பண்ணணும், க்ளோஸ் பண்ணணும், எப்படி டைமிங் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே ஒரு கெமிக்கல் ப்ராசஸ் இன்ஜினியர் கண்டிப்பாக தேவை.
கெமிக்கல் சேஃப்டி போர்டு என்ன சொல்கிறாங்கன்னா, மேஜர் ஆக்சிடென்ட் இன் கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் நடக்கிறதுக்கு காரணமே ஏஐ பிளைண்டாக நம்புறது தான் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நைன்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் ப்ராஜெக்ட் மேனேஜர். ஸோ எந்த ஒரு இன்ஜினியரிங் ஃபீல்டாக இருந்தாலும் அதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர் வேணும். அதுக்கு ஏஐயை போற்றவே முடியாது. Because ஏன்னா லீடர்ஷிப்பாக இருக்கட்டும், நெகோசியேஷனாக இருக்கட்டும், டைம் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், இந்த ஹியூமன் ஸ்கில்ஸ் எல்லாமே ரியல் ஹியூமன் பீயிங் மட்டும்தான் வரும். AI பேஸ்டு ஹியூமனாய்ட் ரோபோட்டிக்ஸ்லாம் வச்சு பண்ண முடியாது. ஒரு உதாரணத்துக்கு நமக்கு ஒரு ப்ராஜெக்ட்ஸ் வருது, அதில் வந்து பட்ஜெட்டில் ஒரு சின்ன அலோகேஷன்ஸ் இருக்குது, ஒரு பட்ஜெட்டை வந்து குறைக்க சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அகைன் டிசைன்ஸ் எல்லாமே ரீஃப்ரேம் பண்ணி இமீடியட்டாக கொடுத்தா தான் நமக்கான ஆர்டர்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த இமீடியட் டெசிஷன்ஸ் எல்லாமே வந்து சைட்டில் இருக்கிற இன்ஜினியரிங் ப்ராஜெக்ட் மேனேஜரால் மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ ஹார்வர்ட் பிஸ்னஸ் ஓவர் என்ன சொல்கிறது அப்படின்னா, பீப்புள் ஃபோக்கஸ்டு ரோல்ஸ் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஜீரோ ஆட்டோமேஷன் ரிஸ்க். எதெல்லாம் மக்களை சார்ந்து இருக்குதோ அது இந்த ஜாப்ஸ் எல்லாமே வந்து ஜீரோ ஆட்டோமேஷன் ரிஸ்க் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக 10th one பார்த்தீங்க அப்படின்னா R&D engineer. So இப்போ ரிசர்ச் அண்ட் இன்னோவேஷன் இதை பார்த்தீங்க அப்படின்னா AI வந்து அதுக்கான ஐடியாஸ் கொடுக்கலாம், ஜென்ரேட் பண்ணலாம். பட் ஒரு கான்செப்ட் புதுசாக ஒரு விஷயத்தை உருவாக்குறதுக்கு ஒரு ஹியூமன் தான் தேவை. இன்னொரு AI வந்து அதை உருவாக்கிறாது. Because open AI அப்படிங்கிறத உருவாக்குனதே சாம் ஆல்ட்மன்ங்கிற ஒரு ஹியூமன் தான். ஸோ ஹியூமன் தான் இன்னும் அடுத்தடுத்த இனோவேஷன்ஸை கொண்டுட்டு வர முடியும். ஸோ ஒரு உதாரணத்துக்கு சோலார் ரூஃப் டைல்ஸ் வந்து கொண்டுட்டு வந்தது ஹியூமன். பட் அந்த ரூஃப் டைல்ஸ்க்கான ஆட்டோமேஷன், அந்த டெஸ்டிங் இதெல்லாம் பண்ணி பார்க்கறதுக்கு வேணால் நம்ம AI use பண்ணிக்கலாமே தவிர கம்ப்ளீட்டாக நம்ம ஒரு இனோவேஷனவே AI பண்ண சொன்னோம்னா பண்ண முடியாது. ஸோ இந்த Top 10 jobs இன்னும் இருக்குது. பட் இன்ஜினியரிங்கில் நான் சொல்ல வந்த இந்த Top 10 ஜாப்ஸை வந்து எந்த ஒரு AI வந்தாலும் 20%க்கு மேலே அதை வந்து ரிமூவ் பண்ணவே முடியாது. ஸோ அப்கமிங் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு உங்களுக்கான டிபார்ட்மெண்ட்ஸை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஸோ இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, AI வந்து யாரோட ஜாப்பையும் எடுத்துகிட்டு போகாது நான் பிலீவ் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன கண்டென்ட்லாம் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். டேரக்ட்லி இன் கமெண்ட்டில் நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். ஆர்எல்ஸ் என்னோட மெயிலுக்கு நீங்கள் டேரெக்டாக மெயில் பண்ணலாம். Thank you so much.